சார் மீனாட்சி மேம் கேட்டதா சொல்லிடுங்க சார்.
மதுரை மீனாட்சி தானே?
உங்க மீனாட்சி சார்.
பல பேருக்கு பேக்ரவுண்ட் தெரியாது. நான் நடிக்க வந்தது காரணமே குமுதம் தான். குமுதம் மேகசின் ஆர்டிக்கல் வரும்போது அதை பார்த்துட்டு தான் முதல்ல எனக்கு சேரன் சார் கூப்பிட்டார். ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ரேடியோல இருந்து சினிமாவுக்கு வந்த ஆளு சவுத்துல. அதுக்கப்புறம் தான் சிவா வந்தார். ஆனால் சிவா தான் ஃபர்ஸ்ட், மிர்ச்சி சிவா தான் நடிக்கணும்னு ஆசையோட வந்தார். பட் அவருக்கு முன்னாடி எனக்கு அந்த வாய்ப்பு வந்தது. இது எல்லாம் என்னோட பர்சனல் ரெக்கார்டு. இந்த கின்னஸ் புக் மாதிரி நானே என்னோட ரெக்கார்டில் போட்டு வச்சுக்கிறது என்னோட சந்தோஷத்துக்கு, அவ்வளோதான்.
எஃப்எம், சீரியல், சினிமா, இப்போ ஓடிடி, எந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு, ரொம்ப பிடிச்சது?
என்றைக்குமே நான் சொல்றது என்ன முதல் பிளாட்ஃபார்ம் ரேடியோ தான். இது எல்லாத்துக்கும் எனக்கு அறிமுகம் வந்து ரேடியோ தான். அதை வந்து நான் என்றைக்குமே மறக்கவும் முடியாது. அதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ். இன்றைக்கும் நான் ரேடியோ காலையில் பண்ணிட்டு தான் வரேன். அது வேலையாக நான் நினச்சி பண்ணுறது இல்லை. ஆத்மார்த்தமாக என் ஷோ நான் தான் பண்ணணும்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
வீட்டில எல்லாம் சௌக்கியமா?
எல்லாம் ஓகே சார். உங்க வீட்ல எல்லாம் ஓகேவா sir?
எல்லாம் சூப்பராக இருக்கு.
Okay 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 sir.
உன்னை ரொம்ப விசாரிச்சதா சொன்னாங்க.
Meenakshi ma'am கேட்டதா சொல்லிடுங்க சார்.
மதுரை மீனாட்சி தானே?
உங்க Meenakshi sir.
கேட்டால் சொல்லிடுறேன்.
Okay okay sir. Sir எப்படி இருக்கு சார் இப்போ police police எப்படி போயிட்டு இருக்கு?
இல்லை, குமுதம் ஆன்லைன் நேயர்களுக்கு முதல்ல வணக்கம். பல பேருக்கு பேக்ரவுண்ட் தெரியாது. நான் நடிக்க வந்தது காரணமே குமுதம் தான்.
ஓ
Kumudam magazine.
Okay okay sir.
அவங்க ஒரு ஃபோட்டோ என்னோட ஆர்டிக்கல் வரும்போது அதை பார்த்துட்டு தான் முதல்ல எனக்கு சேரன் சார் கூப்பிட்டார்.
Okay.
எப்பயுமே குமுதம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் அந்த வகையில். திருப்பியும் ரொம்ப நாள் கழிச்சு குமுதத்தில் ஒரு புது டீமோட வந்து யங் டீமோட சந்திக்கிறதுல சந்தோஷம்.
ம் Okay okay sir.
Police police சூப்பராக இருக்குமா?
ஆ
நம்ம நிறைய டெலிவிஷன் பண்ணியிருக்கோம்.
ம்
அதுலேருந்து இது ஒரு புது களமாக இருக்குது. டெலிவிஷனில் சில லிமிட்டெட் கதைகள் தான் சொல்கிறாங்க, அந்த ஆடியன்ஸுக்கான ஒரு கதைகள் சொல்கிறாங்க. அது இல்லாமல் இது வந்து ஓடிடியில் மட்டுமே வரதுனால இது இன்னும் எங்கர் க்ரௌடுக்காக ஒரு கதை சொல்கிறாங்க. அது வந்து இன்னும் என்ன சொல்கிறது, இப்போ இருக்க நடக்கிற சமீபத்தில் நடக்கிற கதைகளாகவும் இளைஞர்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி அவங்க ஏற்றுக்கிற மாதிரி காமெடி, ஆக்ஷன், த்ரில்லிங்காகவும் ரொமான்டிக்காகவும்.
ம் ஆ ம்
ஸோ அந்த கதை சொல்கிற விதம் மாறுது. ஸோ அது வந்து நமக்கு புதுசாகவும் இருக்குது. எனக்கு ஆக்சுவலி ரொம்ப புதுசாகவும் இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
ம்
புது விஷயம் பண்ணுறோன்றதுல. புது டீமு, டைரக்ஷன் டீமாக இருக்கட்டும், ஸ்டோரி எழுதுகிற டீமாக இருக்கட்டும், கூட நடிக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்க, எனர்ஜியாக இருக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அந்த எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணி டெய்லி அந்த எனர்ஜியில் அந்த வைபோடு இருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ஆ ம்
இந்த வேலை செய்யும்போது உங்களுக்கு பிடிச்ச ஒன்று செய்யும்போது வேலை செய்கிற மாதிரியே தெரியாதுன்னுவாங்களே, அந்த மாதிரி இருக்குது.
ஆ சரி, ஓகே சார். சார் இப்போ வந்து உங்களுக்கு லவ் அப்படின்றது இப்போ கிடைச்சது கிடையாது. உங்களுக்கு ஒரு 20 வருஷமாவே மக்கள்கிட்ட இருந்து இந்த லவ் வந்துகிட்டே இருக்கு இல்லையா சார்? சார் இது எப்படி இருக்கு சார் உங்களுக்கு?
அப்பா அம்மாவோட புண்ணியம்.
ஆ
பெரியவங்களோட ஆசீர்வாதம் அப்படின்ற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா நான் இதுக்காக வரலை. இங்கே வந்து இப்படி ஒரு அன்பும் ஆதரவும் நமக்கு கிடைக்கிறது வந்து உண்மையிலேயே பெரிய வரம். அது ரேடியோலையும் கிடைச்சிட்டு இருக்கு, டெலிவிஷன்லேயும் கிடைக்குது, நீ ஓடிடிலையும் அது கிடைக்குது. அப்படின்னும்போது எனக்கு ரொம்பவே இவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன கைமாறு செய்வோம்னு தெரியல. நம்ம செய்கிற ஒரே விஷயம் அவங்கள என்டர்டெயின் பண்ணணும், தொடர்ந்து நல்லா ஜெனுவினாக பண்ணணும், ஆனஸ்ட்டாக அதுக்குன்னு நடிக்கணும், மெனக்கெடணுன்றது அந்த ஒரு முயற்சி தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
அதுதான் நான் இப்போதைக்கு ஒரு செய்ய முடிய எல்லாருக்கும் செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன் நினச்சா சின்சியராக இருக்கணும் இன்னும் என் ஒர்க்கில்.
ம்.
ஸோ அது நான் ட்ரை பண்ணுறேன்.
Okay, okay. உங்கள நாங்க எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் பார்த்துருக்கோம் சார். ஸோ உங்களுக்கு இப்படி எல்லா பிளாட்ஃபார்ம்லயும் போறதுனால ஒரு பெருமை இருக்கா சார் உங்களுக்கு? நான் எல்லாத்துலயும் நடிச்சிருக்கேன்.
எனக்கு என்னோட சொந்த பெருமை தான்.
ம்.
ஏன்னா நான் தான் ஃபஸ்ட்டு ரேடியோலேருந்து சினிமாவுக்கு வந்த ஆள் சவுத்தில். நான் தான் முதல்ல வந்து, அதுக்கப்புறம் தான் சிவா வந்தார்.
ம்.
ஆனால் சிவா தான் ஃபஸ்ட்டு, மிர்ச்சி சிவா தான் நடிக்கணும்னு ஆசையோடு வந்தார்.
ம்.
அவர் தான். பட் அவருக்கு முன்னாடி எனக்கு அந்த வாய்ப்பு வந்தது. ஸோ அந்த ஒரு பெருமை இருக்குது. ரேடியோலேருந்து சினிமாவுக்கு வந்த ஆள், ரேடியோலேருந்து டிவி, அப்புறம் ரேடியோலேருந்து ஓடிடி சீரீஸ் பண்ணேன் ஃபஸ்ட்டு, அப்புறம் இப்போது திருப்பி ஓடிடி, இது எல்லாமும் சேர்ந்து ஒன்றா பண்ணிகிட்டு இருக்க பெருமையும் இருக்குது.
ம்.
Radio, television and OTT.
ம். ஆ.
So அந்த மாதிரி காம்பினேஷனு நானே, இது எல்லாம் என்னோட பர்சனல் ரெக்கார்டு, நானே இந்த கின்னஸ் புக் மாதிரி நானே என்னோட ரெக்கார்டில் போட்டு வச்சுக்கிறது என்னோட சந்தோஷத்துக்கு, அவ்வளோதான்.
<laughs> ம். Okay, okay sir.
But நான் வந்து ஒரு வேலையாக சின்சியராக பண்ணணும்னு நினைக்கிறேன். எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் என்டர்டெயின்மெண்ட் தான்.
ம்.
இதோட பேஸ் என்னன்னா எல்லாமே என்டர்டெயின்மெண்ட், கலைத்துறை.
ஆ.
அதில் ஏதோ ஒரு ஃபார்மில் இருக்கிறோன்றது சந்தோஷம்.
Okay, okay sir. இவ்வளோ பிளாட்ஃபார்ம்ல உங்களுக்கு எந்த பிளாட்ஃபார்ம் பிடிச்சிருக்கு சார்? எஃப்எம், சீரியல், சினிமா, இப்போ ஓடிடி, எந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு? ரொம்ப பிடிச்சது?
என்றைக்குமே நான் சொல்றது என்ன முதல் பிளாட்ஃபார்ம் ரேடியோ தான்.
ம்.
I'm radio jock at heart. நான் ஆக்டர் வந்து பை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அண்டு அதுக்கப்புறம் வந்த விஷயம். பட் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரேடியோ ஜாக். எனக்கு இது எல்லாத்துக்கும் எனக்கு அறிமுகம் வந்து ரேடியோ தான். ஸோ அதை வந்து நான் என்றைக்குமே மறக்கவும் முடியாது. அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் லவ். இன்றைக்கும் நான் ரேடியோ காலையில் பண்ணிட்டு தான் வரேன்.
ஆ.
அது வேலையாக நான் நினச்சி பண்ணுறதில்ல, ஆத்மார்த்தமாக அதை நான் பண்ணணும். அது என் ஷோ நான் தான் பண்ணணும். எனக்காக இன்றைக்கி யாரோ கேட்கறதுக்கு இருக்கிறாங்க அங்கே, அவங்கள நான் டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது, அவங்க பொழுது ஏதோ ஒன்று ஆக்கணும் ஒரு விதத்தில் அப்படின்ற அந்த ஒரு பொறுப்பு இருக்குது எனக்கு.
ம்.
என்னோட ஃபர்ஸ்ட் லவ் ரேடியோ தான் என்னைக்கு.
ம்.
மற்றதெல்லாம் நான் என்ன சொல்கிறது, மற்றதெல்லாம் நான் ரொம்ப பிடிச்சி தான் பண்ணுறேன். இதில் எது ஃபஸ்ட்டுன்னு கேட்டீங்கன்னா எனக்கு radio.
Okay, okay sir. Sir ரொம்ப thanks sir, உங்களோட பிஸி ஷெட்யூல்ல வந்து எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்ததுக்கு.
இந்த பிஸி தான் பெரிய வார்த்தையாக இருக்குது கேட்டதுலையே.
சார் காலையில எப்போ முடிச்சுட்டு இங்க வந்திருக்கீங்க
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இது ஒரு 24 மணி நேரம் கடவுள் எது கொடுத்துருக்காரு.
வேலை செய்யறதுக்கு?
இப்போ அதுக்கு நடுவில் அந்த மாதிரி ஒரு பேசும்போது ஒரு ரிலாக்ஸாக தான் இருக்கும். இது பிஸின்னு நாங்கள் எடுத்துக்கல. நாங்கள் ஏதோ ஒரு வேலை பார்த்துன்னு இருக்கிறோம். அந்த நேரத்தில் நீ வந்து ஒரு பேட்டின்னு கேட்கும்போது சரி ஏதாவது சொல்கிறதுக்கு எனக்கு இருக்கணும் முதல்ல.
அந்த மாதிரி இருக்கும்போது நீ என்னை அது என்ன இல்லை என்னை சொல்ல வைக்கக்கூடிய ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறேன்னும் போது நம்மளோட ஒரு கான்வர்சேஷன், அந்த கான்வர்சேஷன் வந்து ஒரு ரிலாக்ஸ் தான்.
ம்.
ஸோ இதனால் இதை பார்க்குற யாருக்கோ இது பயனுள்ளதாக இருக்குது, அவங்க டைம் நல்லா ஸ்பெண்ட் ஆகுதுன்னா I'm really happy.
Okay okay, thank you sir.
Thank you and thank you Kumudam. And இதை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் இயர் எண்ட் வருது. So wish you a very happy new year. And உங்களுடைய நீங்கள் ஒவ்வொரு துறையிலையும் நீங்கள் சிறந்து விளங்க நீங்கள் எப்படி எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ I also wish and pray for you. Thank you.
Thank you sir.
Thank you.